மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் சிங்கத்தின் புகைப்பில் சிறுநதிக்கு இடம் கொடுத்தோம் செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் உணர்வில் எழுந்தமிழ் அரசு வாழும் உரிமை இங்கு எவருக்கு உண்டு அண்ணன் சீமான் அவர்களின் பேச்சை கேட்பதற்காக செந்துரை மண்ணில் கூடியிருக்கிற மாட தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம் எல்லோருக்கும் ஒரு கேள்வி எழலாம் சாதி பார்த்து பழக மாட்டோம் சாதி பார்ப்பவனோடு பழகவே மாட்டோம் என்று சொல்கிற நாம் தமிழகட்சி கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்கிறாரே சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு என்று சொல்கிற அண்ணன் சீமான் அவர்கள் சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்கிறார்கள் முரணாக இருக்கிறது என்று சாதி பார்த்து பழக மாட்டோம் சாதி பார்ப்பவனோடு பழகவே மாட்டோம் என்பது எங்களுடைய கொள்கை சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்பது என்பது எங்களுடைய உரிமை அந்த கொள்கைக்கும் உரிமைக்குமான யுத்தம் தான் சமூக நீதி அரசியல் சமூக நீதி அரசியல் இங்க அது திராவிடம் தான் பேசணும் திமுக தான் பேசணும் திமுக தான் ஏற்கனவே சமூக நீதி அரசியல் பேசுத சமூக நீதியின் காவலராக ஐயா கலைஞர் கருணாநிதி போற்றப்படுறாரு அப்புறம் என்ன நீங்க என்ன சமூக நீதி அரசியல் பேசுவதுன்னு கேட்கறாங்க சமூக நீதி அரசியலை திமுக பேசுகிறது ஆனால் தமிழர் நிலத்தில் இந்த எழுபத்தஞ்சு ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டில் ஒரே தலைவன் தான் சமூகநிதி அரசியலை களத்தில் செயல்படுத்திய ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் சீமான் மட்டும்தான் சட்டமன்ற தேர்தல் எடுத்து பாருங்க திமுக உடைய வேட்பாளர் பின்னணி அதிமுக வேட்பாளர் பின்னணி பாஜக வேட்பாளர் பின்னணி இன்னும் எத்தனை கட்சிகள் இருக்கிற அந்த கட்சியுடைய வேட்பாளருடைய பின்னணியை பாருங்கள் நாம் தமிழ் கட்சியுடைய வேட்பாளர் பின்னணியும் பாருங்க அதிகாரத்துக்கு வரல சட்டமன்றத்துக்கு வரல பாராளுமன்றத்துக்கு வரல ஆனால் களத்திலே ஒடுக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூகங்களுக்கு களத்திலே வேட்பாளராக்கி அழகு பார்த்த ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல குயவருக்கு சீட்டு கொடுத்த ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பண்டாரம் சமூகத்துக்கு சீட்டு கொடுத்த கட்சி நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் எந்த அளவுக்கு அண்ணன் சீமானவர்கள் இதை செயல்படுத்தணும் நினைக்கிறார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட தொகுதி அந்த இவரை இவரை சொல்லி நான் இருக்கேன் தம்பி இந்த தொகுதியில அவர் விருப்பப்படுறாரு நல்ல பையனா இருக்காரு மருத்துவராக இருக்காரு இவரை சொல்றாரு அப்ப அந்த பொறுப்பாளர் சொல்லிருக்காரு இல்லன அந்த தொகுதியில அவர் சார்ந்த சமூகம் வந்து ரொம்ப குறைவா இருக்காங்க பெரும்பான்மை சமூகம் வேற சமூகமா இருக்காங்க அவர் நிப்பாண்டா சரியா இருமான்னு டேய் சாதி பார்த்து போடுறவனா இருந்தா அவன் என் கட்சிக்கு ஓட்டு போடவே மாட்டான் நிக்கிறது என் தம்பி அவனுக்கு ஓட்டு போடுவான் நமக்கு என்னடா சாதி அப்படின்னு கேட்டாரு கேட்டவரு அண்ணன் சீமான் கேட்டது என்கிட்ட சொன்னது அந்த மருத்துவர் கிருஷ்ணசாமி தொகுதி திருச்சி கிழக்கு தொகுதி இதுதான் சீமான் அந்த சமூக நீதி அரசியல பேசுவதற்கான தகுதி அண்ணன் சீமானுக்கு இருக்கு ஏன்னா இதே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இவர்கள் பேசுவார்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காக நாங்கள் உழைக்கிறோம் பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்காக நாங்கள் உழைக்கிறோம் நாங்கள் தான் உங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தோம் இன்னைக்கு நீங்கள் தாசில்தாராக ஆர்டிஓவாக அது தான் காரணம் யாரு திமுக சொல்லுவான் ஆனா களத்துக்கு வந்துட்டா செய்ய மாட்டான் அதுக்கு ஒரு ஒரு வியாக்கியானம் வச்சிருக்காங்க அது நீங்க வெறுங்கரண்டி எப்படி வேணாலும் ஆட்டலாம் நாங்கள் எண்ணெயோட வச்சிருக்கோம் நீ எது கரண்டியில் என்ன வச்சிருக்க ஊற்றி வைக்க வேண்டியது கரண்டில எண்ணெயோட வச்சிருக்கோம் எண்ணெயை வச்சுக்கிட்டு நாங்க பொறுமையா தான் ஆட்டலாம் ஏன் எண்ணெயை வச்சு நின்றுட்டு இருப்பல கரண்டி வெறு கரண்டி எப்படி வேணாலும் ஆட்டலாமா திண்டுக்கல் தொகுதியில் என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகங்கள் நிறைந்திருக்கிற தொகுதி பெரும்பான்மை சமூகங்களுக்கு தொகுதி அந்த தொகுதியில ஆதி தமிழ் குடியா இருக்கிற தேவேந்திர குல வேளாளருக்கு சீட்டு கொடுத்த ஒரே கட்சி அது நாம் தமிழ் இதுதான்டா சமூக நீதி அரசியல் அதனால சமூக நீதி அரசியல் பேசுவதற்கு அந்த சீமானுக்கு தகுதி இருக்கு இதே ஜெயங்கொண்டத்தில் தான் சீமானந்த ஓட்டு கேட்கும்போது போது சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் முறையாக பதினாறு பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினாறுல எல்லாரும் கொதிச்சாங்க அதுக்கு என்ன இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எனக்கு தீட்டு என்று தமிழ்நாட்டு அரசியல ஏன் இந்தியாவிலேயே அறிவித்த ஒரே தலைவர் எங்களுடைய அண்ணன் செந்தமரன் சீமான் அதனால தான் அவருடைய கரங்களை நாங்கள் பிடித்து நிற்கிறோம் நாங்களும் தான் இருந்தோம் தேவராக நாடாராக தேவேந்திரராக கோணாராக செட்டியாக பிள்ளையாக உடையாராக படையாட்சியாக கவுண்டராக வெள்ளாளராக நாங்களும் இருந்தோம் செந்தவரன் சீமான் என்ற ஒற்றை மனிதன் வந்தார் எல்லோரும் படையாட்சிக்கான அரசியல் பண்றாங்கன்னு சொல்லி ஐயா ராமதாசன் சொல்லுவாங்க படையருக்கான அரசியல் பண்டாருன்னு சொல்லி என்னன் திருமாவை சொல்லுவாங்க கோணார்க்காக அரசியல் பண்றாருன்னு சொல்லி தேவநாதன் யாதவ சொல்லுவாங்க நாடாருக்கான அரசியல் பண்டாருன்னு சொல்லி சரத்குமாரை சொல்லுவாங்க தேவருக்கான அரசியல் பண்டாருன்னு சொல்லி அண்ணன் சிறுவர் வாண்டையாரை சொல்லுவாங்க கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கான அரசியல் பண்ணான்னு சொல்லி ஈஸ்வரன் சொல்லுவாங்க இப்படி சாதிக்காக அரசியல் பண்ண தமிழ் சமூகத்துல தமிழ் சாதிக்காக அரசியல் பண்ண வந்த ஒரு தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தவரன் சீமான் எதுக்காக இந்த கணக்கெடுப்பு ஏன் இப்ப அவசியப்படுது கூடியிருக்கிற எத்தனையோ படித்த பிள்ளைகள் இருப்பீங்க தம்பிமார்கள் கல்லூரி முடிச்சவங்க இருப்பீங்க வழக்கறிஞர் இருப்பீங்க ஒரு ஆர்டிஐ போடுங்க தகவல் அறி உரிமை சட்டத்துல ஒரு கேள்வி கேளுங்க நீங்கள் வன்னியரா இருந்தால் வன்னியராகவே கேள்வி கேளுங்கள் வன்னியர்ல தமிழ்நாட்டில் எத்தனை ஐ எத்தனை ஐஏஎஸ் எத்தனை தாசில்தார் வன்னியர்ல கேளுங்க நீங்கள் பரையராக இருந்தா கேளுங்க உங்க சாதிக்காவது கேளுங்க எத்தனை ஐ பி எத்தனை ஐஏஎஸ் பறையர்ல எத்தனை தாசில்தார் எத்தனை டெப்டி கலெக்டர் நீங்க கேளுங்க அண்ணா யூனிவர்சிட்டியில உங்களால் எத்தனை இருக்கான்னு கேளுங்க பாரதியாசன் யூனிவர்சிட்டியில உங்களால் எத்தனை பேருக்கான்னு கேளுங்க ரொம்ப வேண்டாம் தமிழ்நாடு சட்டசபையில தமிழ்நாட்டுடைய பாராளுமன்றத்துல அமைச்சரவையில் உங்க எத்தனை பேர் இருக்கான்னு கேளுங்க ஒரு நியூஸ் எட்டின்னுங்கிற வாகத்துல அந்த விவாதத்துலையே நெறியாள்கள் செய்யக்கூடிய ஒரு த ஒரு நெறியாளுவை செய்யக்கூடியவர் நெறியாளர் சொல்றாரு தமிழ்நாட்டுல பிரமொழியாளர்கள் இருபத்தஞ்சி விழுக்காடு இருக்காங்கன்னு சொல்றாங்க எத்தனை பேரு இருபத்தஞ்சு விழுக்காடு இருப்பதாக சொல்றாரு சரி இருபத்தஞ்சி விழுக்காடுன்னு வச்சுக்கோமே இருபத்தஞ்சு விழுக்காடு இருக்கிற பிறமொழியாளருக்கு தமிழ்நாடு அமைச்சரவையில் ஒன்போது சீட்டு வன்னியருக்கு எத்தனை கோணாருக்கு எத்தனை நாடாருக்கு எத்தனை தேவேந்தருக்கு எத்தனை தேவருக்கு எத்தனை பறையருக்கு எத்தனை மானம் உள்ள தமிழ் சாதி சிந்திச்சு பாரு ஒரே அமைச்சர் பறையருக்கு ஒரே அமைச்சர் தேவேந்தர் இருக்கு நாலு பேர் முக்குளத்திற்கு மொத்தமா சேர்த்து கொடுத்துருக்க நாடாருல ரெண்டு பேர் அவ்வளவுதான் ஆனா தெலுங்கை தாய்மொழியா கொண்டவருக்கு தமிழ்நாட்டில் ஒன்பது அமைச்சர் இதுக்குத்தான் தேவை சாதிவாரி கணக்கெடுப்பு இதை உடைத்து சுக்கு சுக்காக போடுவதற்கு தான் தேவை சாதி வாரி கணக்கெடுப்பு எங்க ஒருத்தர் அனுப்பியிருந்தார் என் ஊர்ல என் ஒருத்தன் ஒருத்தர் அனுப்பிச்சுதான் மாப்பிள்ள சொல்லி இதை கொஞ்சம் பேச சொல்லுங்க எப்படி என்ன பேச சொல்லும் நம்ம ஆளுக்கு ஐபிஎஸ் இல்லவே இல்ல எப்படி இருப்போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம் நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீ உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம் உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்க ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினால உங்களது வளர்ச்சிக்கு போதுமானது என்று நம்ம நினைக்கிறோம் எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம் அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம் எப்படி இருப்பா நீ கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஓட்டு போட்டா எப்படி இருப்பா ஐபிஎஸ் எப்படி இருப்பா வழி நடத்துக்கு தலைவன் இல்லைங்க எந்த சாதிக்கும் இல்ல அவனவன் அந்த சாதியை வச்சு சம்பாதிச்சான் சம்பாதிச்சு கோட்டை கட்டிட்டான் வழி நடத்த தலைமை இல்ல இப்போ நம்ம ஆளுக்கு இல்ல ஐபிஎஸ் இல்ல நம்ம ஆளுக்கு இல்ல ஐஏஎஸ் இல்ல நம்ம ஆளுக்கு இல்ல ஐஆர்எஸ் இல்ல நம்ம ஆளுக்கு இல்ல ஐஎஃப்எஸ் இல்ல நம்ம ஆளுக்கு இல்ல சப் கலெக்டர் இல்ல எப்படி இருப்பாங்க எப்படி வருவாங்க வரமாட்டான் மேலே ஏறி மொத்தமா உட்கார்ந்து அந்த அரசியலை உடைத்து போடுறதுக்கு தான் சாதி வாரி கணக்கெடுப்பு இது எங்க என்னன்னா போய் கணக்கெடுப்பா நாங்க சொல்லியாச்சே நீங்க சொல்றதா ஐயா ஸ்டாலின்னு சொல்றாங்க சாதிவாரி வாரி கணக்கெடுப்பு நாங்க சொல்லியாச்சு எங்க சொல்லியாச்சு மத்திய அரசு சொல்லியாச்சு அங்கே கேட்டா நாங்க சொல்லிட்டோமே தமிழ்நாடு அரசு சொல்லிட்டோமே இவன் கேட்ட அவன் கேட்கறது சொல்றதும் அவன் கேட்ட இவன் சொல்றதும் மாறி மாறி பூச்சாண்டி பீகார்ல சாதிவாரி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க உயர் நீதிமன்றம் ரத்து பண்ணுது குறைந்தபட்சம் ரத்து எடு எடு ஒரு அரசாணை வெளியிட்டு தமிழ்நாடு சட்டசபையில சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்காக நாங்கள் அரசாணை வெளியிடும் அரசனுடைய கூட்டு முடிவு என்று முடிவெடுத்த பிறகு சாதிவாரி கணக்கெடுக்க எடுக்கணும் படையரத்தனை தேவேந்திரத்தனை நாடாரத்தனை படையாச்சி எத்தனை கோணாரேத்தனை செட்டியார் எத்தனை மரவரத்தனை கல்லரத்தனை அகமுடியார் எத்தனை முத்திரையர் எத்தனை எடுங்க எங்கள்கிட்ட கணக்கெட்டுன்னா ஒரு கோடி முத்திரையர் தமிழ்நாட்டுல இருக்காங்க தம்பி ஆனா நாலு எம்எல்ஏ கூட இல்லை நாங்க ஒன்னே முக்கால் கோடி தேவர் இருக்கோம் எங்களுக்கு பத்து எம்எல்ஏ கூட இல்ல ஒன்னே முகா கோடி தேவரு கணக்கு பண்ணிக்கோங்க ஒரு கோடி முத்திரையர் ஒரு கோடி கோனாறு படையாச்சு ஒன்றரை கோடி பறையர் ஒரு கோடி தேவேந்திர அதுக்கப்புறம் ஒரு கோடி கவுண்டரு அதுக்கப்புறம் இப்படியே கணக்கு பண்ணி நாற்பத்தி ரெண்டு கோடி வருது இந்த ஒரு கோடி ஒரு கோடி ஒரு கோடி தேவரமே திரண்டு வா ஒன்றரை கோடி நாடாரினமே உருண்டுவா ஒரு கோடி கோணாரே நடந்து வா கணக்கு பண்ண நாற்பத்தி ரெண்டு கோடி மொத்தத்தில் பட்டியல் மக்கள் தொகை எட்டு கோடி ஆறு கோடி வாக்கு அப்ப என்ன தான் சொல்றோம் என்ன என்ன தெரிஞ்சிடும்ல பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறோமா எதிர்க்கிறோமா என்பதை தாண்டி எடுத்து பதினாலு கூட கொடுங்க பதினாலு விழுக்காடு கூட படையாச்சி கொடுப்போம் எண்ணி கொடு அதை கேட்கத்தான் அண்ணன் சீமானவர்கள் இந்த களத்துக்கு வந்திருக்காங்க இதை பேசுனா என்ன சொல்லுவாங்க இவர் வந்து சாதி வரிய தூண்ட பாக்குறாரு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டா யார் யாருன்னு எவ்வளவு தெரிஞ்சிடும் தெரிஞ்சுட்டா அவங்களுக்கு கர்வம் உருவாயிரும் திருமர் உருவாயிரும் சாதி சண்டை உருவாயிரும் தெரிஞ்சுட்டா கர்வமும் சாதி சண்டை உருவாகாது ஐம்பது வருஷமா நீ போட்டிருக்கிற அந்த திராவிட டவுசர் கிழிஞ்சிரும் ஏற்கனவே கிழிஞ்சுதான் இருக்கு கிழிஞ்சிரும் திடீர்னு பார்த்தா என்னெல்லாமா பேசிக்கிட்டு இருந்தாங்க பகுத்தறிவு சுயமரியாதை திராவிடம் அப்படின்னா டக்குன்னு பார்த்தா வேலை கையில் எடுத்தாங்க என்ன வேலை கையில் எடுத்தீங்க முருகன் மேல பாசமா நோ பிரதர் வேஷம் எதனால போட்ட வேஷம் சென்னபுரன் சீமானால் போட்ட வேஷம் நீ இன்னைக்கு அனைத்துலக முருகன் மாநா நடத்துற இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இதே பள்ளியில வீரத்தமிழ முன்னணி என்று தொடங்கி பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாது என்கிற அண்ணல் அம்பேத்கருடைய கோட்பாட்டுக்கு இணங்க தமிழ்நாட்டிலே முருகனை கையில் எடுத்த ஒரே தலைவன் அண்ணன் சீமான் முருகனை தெய்வம்னு எடுக்கல கடவுள்னு எடுக்கல இறைவன் எடுக்கல என் முப்பாட்டன் என் இனத்தை காப்பதற்காக உயிரிழந்த மரவினன் எங்கள் முருகன் என்று நிறுவன அண்ணன் அண்ணன் ஹிமாயினையும் திருச்செந்தூர் கோவிலுக்குள்ள கூட்டு போனான் இதுதான்டா பண்பாட்டு புரட்சி பண்பாட்டு புரட்சி சேவியரையும் கூட்டி போவார் சவேரியரையும் கூட்டி போவார் அவர் விஜயோ ஜோசப் விஜயோ ஜோசப் இல்ல ஏதோ ஒண்ணு சங்கரோ எவரோ ஒருத்தர் எல்லாரையும் கூட்டு போவார் எல்லாருக்குள்ளே ஒரு புரிதலை உருவாக்குனாரு அவரை ஆடு முருகன் அவரை கிண்டல் பண்ணாங்க முப்பாட்ட முருகன் ஒரு ஒரு அம்மா கூட கவிதை பாடிச்சு சமீபத்தில் ஒரு நாள் பெரியாரின் பேரன்பார் மறுநாள் முப்பாட்டின் முருகன்பார்னு இப்போ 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 இந்த கவிதையை பாடுங்களேன் இப்ப பாடுங்களேன் தாயே என் தங்கம்பத்த பிள்ளை பாடுங்களேன் முருகனுக்கு நீங்க மாநாடு நடத்தலாம் முருகன் யாருன்னு சொல்லுவீங்களா எங்க அண்ணன் சொல்லுவாரு முருகன் யார் என்று சொல்வார் உனக்கு ராமன் என்றால் எனக்கு ராவணன் உனக்கு விநாயகர் என்றால் எனக்கு முருகன் உனக்கு வீர சிவாஜி என்றால் எனக்கு புலித்தேவன் என்று முட்டுக்கு முட்டை எதிர்முட்டு கொடுத்து நிற்கிற பண்பாட்டு தலைவன் செய்வான் பயந்து போய் இப்ப ஓட்டுக்காக முருகன் மானாடு அப்படி ஓட்டுக்காகவாவது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை திமுக எடுக்கணும் என்பதற்காகத்தான் இந்த அழுத்தம் எடுக்கும் எடுக்க வைப்போம் எடுக்கணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி சும்மா சொல்லணும்னு நினைக்காதீங்க இவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு நிச்சயம் இருபத்தொன்னு இப்ப இருபத்தி ஆறுக்கு போயிட்டாங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் எங்க அண்ணன் சொல்ற மூங்கில் கதை தான் மூங்கில் வேர் வெடிச்சு உள்ள இருக்கு வேர் விட்டுக்கிட்டு இருக்கு இருபத்தி ஆறுல பாருங்க எத்தனை பேர் வந்தாலும் ஆட்ட நாயகன் எங்களுடைய அண்ணன் செந்தமன் சீமானகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி இருப்பான் ஒரு பெரும் கட்சிங்க ஒன்றரை கோடி தொண்டர்களை கொண்டிருக்கிற கட்சி நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்க கட்சி நூத்தி அறுபதுக்கு மேற்பட்ட கூட்டணி சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்க கட்சி எழுபது வருஷ கட்சி ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிற கட்சி ஆறு முறை ஆண்ட கட்சி ஆனால் யாருக்கு எதிராக அரசியல் பண்ணுது இணையதளத்தை திறந்தா

சீமான தமிழ வச்சுட்டு இப்படி பேசினாரா சீமான் சீமானின் உண்மை முகம் ஒண்ணு இருக்காது உண்மை முகம் ஒரு போட்டோ மட்டும் போட்டுருப்பாங்க இது அவங்க அவருடைய உண்மை முகம் ரியல் ஃபேஸ் அதை போட்டா அதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு லட்சம் பேர் பாக்குறா எங்க சேனல் தான் எவனும் பாக்குறது இல்ல பதினாலு லட்சம் சப்ஸ்கிரைப் வச்சுக்கணும் ரெண்டு லட்சம் தான் பாக்குறாங்க பத்து பேர் என்ன சேனல் தெரியல எங்க சேனல்ல பாக்குறதுல ஆனா எங்களை திட்டி போட்டா குவியுது வாழ்றான் அதான் எங்க அண்ணன் சொன்னாரு டேய் விட்டுறா திட்டி திட்டி பேசினாலும் வட்டியிலே சோறு வைப்பாங்கிற மாதிரி உங்க அண்ணன் என்ன திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு என்ன திட்டித்தான் பிள்ளையை வாழ வாழ்ந்துட்டு போடும் நாங்கள் யாரையும் அவதூறு பரப்பவோ யாரையும் விமர்சனப்படுத்தவோ யாரையும் கேவலப்படுத்தவோ அரசியலுக்கு வரல எங்கள் இனத்தின் பெரும் கனவுக்காக வந்திருக்கிறோம் எங்கள் இளமையை தியாகம் செய்து இந்த களத்தில் நிற்கிறோம் எங்களுக்கு வழக்கு சிறை சட்டம் இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை இது எல்லாமே அண்ணன் சீமானவர்கள் பதினாலு ஆண்டுகள் கத்து கொடுத்துட்டாரு உங்களுக்கு தெரியுமா சிறைய பார்த்து எஃப்ஐஆர் பார்த்து வழக்க பார்த்து பயப்படுற முகமா அது வழக்க பார்த்து பயப்படுற முகமா கொஞ்சம் க்ளோஸ் அப் போங்க தாய் தமிழ் போங்க வழக்க பார்த்து பயப்படுற முகமா அது டேய் வழக்கு வந்த பிறகு தாண்டா நாங்க சீமானுடைய தம்பியாவே மாறணும் சீமான்னு ஒருத்தர் எதுக்குறீங்க கைது பண்ணி கைது பண்ணி உள்ள போடுறாங்க நான் நல்ல யாருக்கு ரெண்டாயிரத்தி எட்டுல திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட்ல நான் போய் நிக்கிறேன் ஒரு போஸ்டர் இயக்குனர் சீமான் கைது எது தேசிய பாதுகாப்பு சிறந்தது கைது அது அப்படின்னு மண்டையில் உரைக்குது அடுத்து ஒரு ஆறு மாசம் கழித்து இயக்குனர் சீமான் தேசிய பாதுகாப்பு சிறந்த கைது அப்படியே கைது கைதுன்னு போஸ்டர் பாக்குறோம் அப்புறம் தான் யார் தொடர்ச்சியாக இன்ன அரசாங்கம் கைது பண்ணுது யார் நல்ல தமிழின தலைவனுக்காக ஏங்கிக் கிடந்த தமிழர்களுக்கு கைது செய்து கைது செய்து நல்ல தமிழ் தலைவனை அடையாளம் காட்டியது ஐயா மரியாதைக்குரிய ஐயா கருணாநிதி அவருக்கு நாங்கள் ஆண்டு முழுக்க கடமை க நன்றி சொல்ல அவர்தான் அடையாளம் காட்டினாரு கைது தான் இந்த கட்சியே வளர்ந்துச்சு சாதாரண துறைமுருகன் எனக்கெல்லாம் பேசவே வராது சின்ன பைய எனக்கு தட்டி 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 பேச கொடுத்து சும்மா கட்சியில் ஒரு மாநில தான் இருந்தேன் ஒரே ஒரு கைது பண்ணி உள்ள போட்டாங்க திரும்பி வெளியே வந்தேன் திருப்பியும் கைது பண்ணி உள்ள போட்டாங்க திருப்பி வெளியே வந்தேன் திருப்பியும் கைது பண்ணி உள்ள போட்டாங்க கைது பண்ணி உள்ள போட்ட உள்ள போகும் போதும் சீமான் தம்பியா உள்ள போன வெளியே வரும்போதும் சீமான் தம்பியா தான் வெளியே மீண்டும் குண்ட சட்டம் உள்ள போகும் போதும் சீமான் தம்பியா உள்ள போன வெளியே வரும்போதும் சீமான் தம்பியா இப்போதும் வழக்கு இப்போதும் சிறைப்படுத்துறாங்க ஆனால் சட்டம் எங்களுக்கு ஆதரவு நின்றுது இந்த வழக்கு சாட்டை பொருந்தாது என்று மாண்புமிகு மிகு நீதிபதி நீதி நீதிபதி சுவாமிநாதன் என்னை விடுதலை செய்த ரிமாண்ட் செய்ய முடியாது என்று மீண்டும் மதுரை நீதிமன்றம் மூலம் சட்டம் எங்களுக்கு சாதகமாக இருந்தது நீதிமன்றத்தில் ஆலையைப்பட்டு வெளிவந்தோம் நீதிமன்றம் சொல்லுது பேசட்டும் துறைமுருகன் பேசட்டும் ஆனா கருணாநிதி பத்தி பேச வேண்டாம் ஸ்டாலினை பத்தி பேச வேண்டாம் ஊர்களை பத்தி பேச சொல்லுங்க அவரை ஊழலை பத்தி பேசுவாங்க ஐயா நான் சத்தியம் அண்ணன் சீமான் நான் இனிமேல் கருணாநிதி அவர்களை பத்தியோ ஸ்டாலின் அவர்களை பத்தியோ உதயநிதி ஸ்டாலினோட பேச மாட்டேன் சத்தியம் ஆனால் எழுபது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் எவன் எவன் ஆத்து மண்ணில் கொள்ளையடிச்சான் எவன் கனிம வளத்தை கொள்ளையடிச்சான் எவன் மக்களை சுரண்டி கொளுத்தான் எவன் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழத்தமிழுக்கு துரோகம் செய்தார் எவர் போலியான உண்ணாவிரத நாடகம் இருந்தார் எவன் நான் எவர் நான் பிறந்த திருநெல்வேலி மண்ணில் பத்தொன்பது முப்பது ரூபாய் கூலி கேட்டு போராடிய எங்கள் தேவேந்திர குல சொந்தங்களை சுட்டு தள்ளுங்கள் என்று எவர் உத்தரவிட்டாரோ அவருக்கு எதிரான அரசியலை நாங்கள் பண்ணுவோம் பண்ணுவோம் கருணாநிதிக்கு எதிராக பண்ண மாட்டோம் திமுக எதிராக பண்ண மாட்டோம் ஸ்டாலினுக்கு எதிராக பண்ண மாட்டோம் ஆனால் மக்களை மடைமாற்றி வைத்திருக்கிற ஓட்டுக்கும் சீட்டுக்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் மக்களை அடிமைப்படுத்துகிற அந்த அயோக்கிய அரசியலை எதிர்த்து பேசுவோம் நீதிமன்றமே எனக்கு அடிச்சம்பர் அப்பாயின் கவர்மெண்ட் மாதிரி நீதிமன்றமே உத்தரவு கொடுத்திருக்கு பேசுங்க ஊழலை பேசுங்க லஞ்சத்தை பேசுங்க நாட்டில் உரிய அநீதிகளை பேசுங்கள் இன்னும் தடை இல்லைங்க வாய்ப்பூட்டு சட்டம் ஒண்ணும் போடறல வாய்ப்பூட்டு சட்டம் ஒண்ணு சரி அப்படியே நீங்க வாய்ப்பூட்டு சட்டம் போட்டாலும் நான் பேசல என்கொருளாக இடுமானன் கார்த்திக் பேசுவான் என் தம்பி சல்மான் பேசுவாரே சரவணன் பேசுவான் நீ நினைச்சிட்டு இருக்கியா சீமான் கிட்ட நாலு பேரே உள்ளேக்கி போட்டா பேசालன்னு ஒட்டு அந்த கூடல இருக்கற பாதி பேர் பேசालுது பேசாத நேரமில்லை எனக்கு நேரமில்லை அதனால அடுத்தடுத்த கூட்டங்கள்ல பேசுவோம் சமூக நீதி அரசியல் என்பது தமிழ்நாட்டினுடைய உரிமை அரசியல் அந்த அரசியலை மீட்டெடுக்க நாம் அனைவரும் அண்ணன் செந்தமரன் சீமானுடைய கருத்தை வலுப்படுத்துவோம் நன்றி வணக்கம் அடுத்ததாக சோழன் இது தமிழர்களுக்கான போர்க்களம் நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீ உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம் உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொளிக்கு ஒரு நம்பர் செலுத்தினால உங்களது வளர்ச்சிக்கு போதுமானது சொல்லி நம்ம நினைக்கிறோம் எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம் அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம் சிங்கத்தின் புகைக்கில் சிறுநறிக்கு இடம் கொடுத்தோம் செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம் பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் ஆளும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வை தமிழர் என்று சொல்லடா தலைநிமிர்ந்து நில்லடா